இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் கன்னியாகுமரி, தூத்துக்குடி, விருதுநகர், திருநெல்வேலி ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. மானாவாரி மற்றும் பாசன பயிர்களில் காற்றின் வேகம் மணிக்கு 6.4 கிலோமீட்டருக்கு மேல் இருப்பதால் தெளிக்கும் மருந்து காற்றில் பறந்து செல்ல வாய்ப்புள்ளது. எனவே அதிகாலை நேரத்தில் மென்மையான காற்றின் வேகம் இருக்கும் பொழுது மருந்து தெளிக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மேகமூட்டம் காரணமாக நெல்லில் மற்றும் உளுந்தில் நோய் மற்றும் பூச்சி தாக்கத்திற்கு வாய்ப்புள்ள காரணத்தினால் அன்றாடம் பயிர்களை பார்வையிட்டு தக்க நடவடிக்கை மேற்கொள்ளவும். மக்காச்சோளத்தில் அதிகமான காற்றினால் பயிர் சேதமடையலாம். ஆதலால் விவசாயிகள் பயிர் சேதமடைவதை தடுக்க செடிக்கு மண் அணைக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். மற்றும் நோய் மற்றும் பூச்சி தாக்கத்திற்கு வாய்ப்புள்ள காரணத்தினால் அன்றாடம் பயிர்களை பார்வையிட்டு தக்க நடவடிக்கை மேற்கொள்ளவும். வாழையை சுற்றிலும் கிழக்கு மேற்கு திசையில் அகத்தி போன்ற காற்று தடுப்பு மரங்களை வளர்க்கவும். இதனால் அதிக காற்று மழையினால் வாழை சேதமடைவதை தவிர்க்கலாம்.